Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. இன்றைக்கி பிரண்டை ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஊறுகாய் மட்டும் இல்லைங்க, தொக்காவும் யூஸ் பண்ணலாம். வெறும் சாதம் மட்டும் வடிச்சிட்டு கூட இந்த தொக்கு போட்டு பிரட்டிக்கலாம். சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே இந்த மாதிரி side dish பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நான் கருவேப்பிலை ஒரு கொப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு நல்லா ஆஞ்சி வச்சிடலாம். பிரண்டையை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா தோலும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சைட்ஸில் இருக்க நாரை மட்டும் எடுத்துட்டாவே போதும். அப்போ தான், இல்லைன்னா மேல் தோல் எல்லாமே எடுத்துட்டா அதில் இருக்க சத்தெல்லாம் போயிடும். இந்த மாதிரி இதை பாருங்கள், இந்த மாதிரி சைடில் இருக்கிறத மட்டும் கட் பண்ணி நாரை மட்டும் எடுத்துக்கலாம். ரொம்ப முத்தலாக இருந்துச்சுன்னா வேணால் நீங்கள் அந்த மேல் தோலை எடுத்துருங்க. இப்போ கருவேப்பிலையும் பிரண்டையும் ஒன்றா போட்டு கழுவிக்கங்க. தண்ணி ஊற்றின பிறகு கை வைக்க வேண்டாம். ஒரு சிலருக்கு வந்து அரிப்பு எடுக்கும். அதனால் கைப்படாமல் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வடித்து அதை தனியாக எடுத்துடலாம். புளியும் வந்து ஒரு பெரிய தக்காளி சைஸ் எடுத்துக்கோங்க. அதையும் அந்த புளியில் இருக்க கொட்டை, அந்த நார் எதுவுமே இல்லாமல் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த சைஸ் இஞ்சி, ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்துகிட்டு தோல் எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். ஒரு முழு பல்லு பூண்டு, அதையும் வந்து தோல்லாம் எடுத்துகிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதோட வரமிளகா மல்லியும் சேர்த்துக்கலாம். இதுதான் நம்ம செய்ய போகிற ஊறுகாய்க்கு தேவையானது. இப்போ நல்லெண்ணெய் எடுத்து, நல்லெண்ணெய் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது, கடலெண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு 50 கிராம் தனியாக எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுக்கணும். ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு படபடன்னு நல்லா பொரிஞ்சு அது வறுத்ததும் அதோட வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்க்கும்போது ஸ்டவ்வை இறக்கி விட்டுருங்க. அதோட இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து நல்லா அந்த வாசம் வரணும். இஞ்சி பூண்டு நல்லா வாசம் வரும். பூண்டோட தோல் வந்து மேலே சுருங்கி வரும். அந்த ஸ்டேஜில் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே சட்டியிலே வந்து பிரண்டையும் கருவேப்பிலையும் ஒன்றா சேர்த்து அந்த மேல் தோல் எல்லாம் நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுக்கணும். இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி நிறம் மாறினோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம முதல்ல வறுத்து வச்ச அந்த மசாலா, புளி, உப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஆறின பிறகு ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம். ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சிக்கணும். தண்ணி ரொம்ப சேர்த்தோம்னா ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது, கெட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. திருப்பியும் நல்லெண்ணெயே ஒரு 100லேருந்து 150 கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு மட்டும் தாளிப்புக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து எண்ணெயில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை இறக்கி விட்டுட்டு நல்லா கிளறி கொடுக்கணும்.
அந்த பிரண்டை எல்லாத்தையும் நம்ம அரைச்சதில் எல்லாத்துலேயும் எண்ணெய் வந்து ஒட்டாமல் தனியாக பிரிஞ்சு வரணும். தொக்கு பாருங்கள், கெடாயில் ஒட்டவே இல்லை, அப்படியே தனியாகவே இருக்கும். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஸ்டவ்வை இறக்கி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. அதுவே நிறம் மாறி எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே வரும். கரண்டியில் எடுக்கும்போது ஒட்டாமல் வரணும். இதுதான் கரெக்டான பக்குவம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.